அடுத்த பாசுரம். மூள எரி சிந்தி முனிவெய்தி அமர் செய்தும் என வந்த அசுரர் தோளும் அவர் தாளும் முடியோடு பொடியாக நொடியாம் அளவு எய்தான். வாளும் வாளும் வரிவில்லும் வளையாழி கதை சங்கமிவை அங்கை உடையான் நாளும் உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்டு மனமே. மூள எரி சிந்தி, எரினா நெருப்பு, மூளை நம் சுத்து வட்டாரமெல்லாம் நெருப்பு மூழும்படியாக அவ நெருப்பை வீசின்னு வரா இங்கே. அதான் மூளை எரி சிந்தி அப்படி அர்த்தம் புரியுதா? மூளை எரி சிந்தி முனி வெய்தி, கோபத்தோட வரா, கோபத்தோட நெருப்பை கக்கின்னு வரா, சுத்து வட்டாரெல்லாம் எரியுது. இப்படிலாம் கற்பனை பண்ணி மூளை எரிசை மூளை எரி சிந்தி முனி வெய்தி அமர் செய்தும் என வந்த அசுரர். அமர்னா சண்டை போடுவோன்னு வந்தா பெருமாளோட. அதான் மேலே பாசுர சொன்ன மாதிரி தான் இங்கேயும். மூளை எரி மூ மூளை எரி சிந்தி முனி பெய்தி அமர் செய்துமன வந்த அமரர் அசுரர் தோளும் அவர் தாளும் முடியோடு பொடியாக. அவருடைய தோள்களும் கால்களும், தாள்னா கா கால்னா முடியோடு பொடியாக, முடியும் தலையும் போயிடுத்து இப்படியாக பொடியாக நொடியாம் அளவெய்த முடியாம் அளவெய்தான், நொடிப்பொழுதிலே அம்பை வீசி வேளெல்லாம் கொண்டுட்டான் அப்படின்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? திருப்பி படிக்கிறேன். மூள எரி சிந்தி முனி பெய்து அமர் செய்தும் என வந்த அசுரர் தோளும் அவர் தாளும் முடியோடு பொடியாக நொடியாம் அளவு எய்தான். நொடிப்பொழுதிலே அளவு எய்தான்ங்கிறது இங்கே அம்பை வீசினான்னு புரிஞ்சுக்கோங்க. ராமாவதாரத்தை சொல்கிறான்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. வாளும் வரிவில்லும் வளையாழி கதை சங்கமிவை அங்கை உடையான். அவன்கிட்ட இந்த பஞ்ச இந்த பஞ்சாயுதம் இருக்குது, ஐந்து திவ்ய ஆயுதங்கள் இருக்குது. வாள் இருக்குது, வில் இருக்குது, வளையாழின்னா சக்கரம் இருக்குது, வளைஞ்சிருக்கிறதுனால சக்கரம் இருக்குது, கதை இருக்குது, சங்கம் இருக்குது. இவையெல்லாம் கையில் வச்சுருக்க. அங்கை உடையான், தன்னுடைய அழகான கடை கையில் வைத்து கொண்டிருக்கிறான். அவன் நாடும் உரைகின்ற நகர் நந்திபுரவின் நகரம் நண்டு மனமே. படிக்க முடியுமா? மூளை எரி சிந்தி முனி பெய்து அமர் செய்தும் என வந்த அசுரர் தோளும் அவர்தாளும் முடியோடு பொடியாக நொடியாம் அளவு எய்தான். வாழும் பரிவில்லும் வளையாழி கதை சங்கமிவை அங்கை உடையான் நாளும் குறைகின்ற நகர் நந்திபுரவிண்டகரம் நண்டு மனமே.
தம்பியொடு தாம் ஒருவர் தன் துணைவி காதல் துணையாக முனநாள் வெம்பி எரி கானகம் உலாவும் அவர்தான் இனிது மேவு நகர்தான். கொம்பு கொதி கொண்டு குயில் கூவ மயிலாலும் கெழிலார் புறவு சேர் நம்பி உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்டு மனமே. தம்பியோடு அர்த்தம் புரியுது உங்களுக்கு? ராமாவதாரத்தை சொல்ற தம்பியோடு லக்ஷ்மணனோட தாம் ஒருவர் தன் துணைவி காதல் துணையாக முனநாள், தன் துணைவியான மன சீதையோடு காதல் துணையாக முன் முன்னொரு நாள் போனான். வேற ஒன்றும் இல்லை. எங்கே போனான்? வெம்பு வெம்பி எரி கானகம், வெம்புனா சூடான எரிந்து கொண்டிருக்கிற காரணம். வெம்பி எரி கானகம் உலாவும் அவர்தான், உலாவின அந்த ராமர் தான். இனிது மேவு நகர்தான், அவர் ஆசையாக வந்து சேர்ந்திருக்கிற இடம். வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு தரம் படிக்கிறேன். தம்பியொடு தாம் ஒருவர் தன் துணைவி காதல் துணையாக முனநாள் வெம்பி எரி கானகம் உலாவும் அவர்தான் இனிது மேவு நகர்தான். கொம்பு குதி கொண்டு குயில் கூவ மயிலாலும், ஒரு ஒரு கொம்பா குதிக்கிறது இந்த குயில், குதிச்சு அப்படியே கூவிண்டு வேற இருக்கு. இது பாடுறது. மயிலாலும் மயில்கள் ஆடுகின்றன, ஆள்ற ஆளும்னா ஆடுறது. மயிலாலும் எழிலார் புறவு சேர், எழிலார்னா அழகிய புறவுன்னா பொழில்கள் சேர்ந்த அவன் தான் நம்பி உரைகின்ற நகர். நம்பினா நல்ல குணங்களை உடையவன் அர்த்தம். நம்பி உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்டு மனமே. படிக்க முடியுமா? தம்பியொடுதாம் ஒருவர் தந்துணைவி காதல் துணையாக முதநாள் வெம்பி எரிகானகம் உலாவும் அவர்தான் இனிது மேவு நகர்தான். கொம்பு குதி கொண்டு குயில் கூவ மயிலாலும் எழிலார் புறவு சேர் நம்பி உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்டு மனமே. தந்தை மனம் உந்து துயர் நந்த இருள் வந்த விரல் நந்தன் மதலை எந்தை இவன் என்ன அமரர் கந்தமலர் கொண்டு தொழு நின்ற நகர்தா தொழ நின்ற நகர்தான். மந்த முழவோசை மழையாக எழுகார் மயில்களாடு பொழில் சூழ் நந்தி பணி செய்த நகர் நந்தி புறவின் நகரம் நண்ணு மனமே. தந்தை மனம் உந்து துயர் நந்த நந்த அவர் என்ன பண்ணாரா, இவர் நந்தகோபன் வந்து தனக்கு மகன் இல்லையேன்னு வருத்தப்பட்டு இருக்கிறத எழுதுறார். தந்தை மனம் உந்து துயர், தந்தையானே அவருடைய நந்தகோபனுடைய மனத்தை வருத்தி வருத்துகின்ற அந்த துக்கம் போகும்படியாக, நந்தன்னா போகும்படியாக அவன் வந்தான் அர்த்தம். முதல் லைன் புரியுது அவங்க. தந்தை மனம் உந்து துயர் நந்த, இதுவரையும் அர்த்தம் புரியுது. இருள் வந்த, இருட்டிலே வந்து சேர்ந்தான். விரல் நந்தன் மதலை, விரல்னா பராக்கிரமத்தை உடைய நந்தன், பரா நந்தகோபனுக்கு விரல் போட்டுக்கலாம். விரல் நந்தன் மதலை அவனுடைய குழந்தையான கண்ணனை சொல்றான். வேற ஒன்றும் இல்லை, புரியுறதா? நந்தை மனம் உந்து துயர் நந்த இருள் வந்த விரல் நந்தன் மதலை எந்தை இவன் என்று, என்னுடைய நான் பூசிக்க தகுந்தவன், எங்களால் பணிக்க பணிக்க நாங்கள் பணி செய்ய தகுந்தவன் வரா யாருன்னு எந்தை இவன் என்று அமரர், அமரர்கள் என்ன பண்ண கந்த மலர் கொண்டு, கந்தன வாசனை வீசுகின்ற மலர்களை கொண்டு, பெருமாளுக்கு வாசனை வைக்கிற மலர்களை தான் போடணும், எல்லாம் எதை வேணால் போடலான்னு கிருஷ்ணன் சொல்கிறார், வேறு விஷயம். ஆனால் பெருமாள் பெருமாள் ப்ரிஃபர் பண்ணுறது சந்தோஷமாக இருப்பார், மற்றவாளுக்கும் நல்ல வாசனை வரும். அதனால் வாசனை நல்ல மலர்களை சேர்ப்பது தான் உத்தமம்னு நமக்கு தோணும். புரிஞ்சுதா? கந்த மலர் கொண்டு தொழ நின்ற நகர்தான், அவர்கள் இப்படி வந்து சேவிக்கின்ற ஊர் இந்த ஊர். மந்த முழவோசை மழையாக, மந்த முழவோசை, இந்த இந்த முழவு ஓசை இருக்கு பாருங்க, ஷார்ப்பாக இருக்காது, ஒரு பேஸு சத்தம் இருக்கும். அதான் அந்த மந்த மந்தமாக இருக்கும் அந்த சத்தம், புரிஞ்சுட்டா? ஷார்ப்பும் பொம்னாடிகள் குரல் கிரீச்சுன்னு இருக்கும், ஆம்பளை குரல் கட்டையாக இருக்கும். இந்த மழை முழவு ஓசை இன்னும் கட்டையாக இருக்கும். அதுதான் சொல்கிறார் மந்த முழவோசை மழையாக, அதை வந்து மேகமாக நினச்சிட்டு இருக்கு இந்த சத்தத்தை. எழுகார் மழையாக, மழை வரப்போகிறதுன்னு நினச்சிண்டு மயில்களாடு பொழில் சூழ், புரியுதா? முழவு சத்தம் கேட்கறது, அதை மேகத்தோட இடின்னு நினச்சிண்டு மயில்கள் ஆடுகின்ற பொழில்னு புரிஞ்சுக்கணும், வேற ஒன்றும் இல்லை ஸ்பெஷலாக. மந்த முழவோசை முழ மழையாக எழுகார் மயில்களாடு மயில்களாடு பொழில் சூழ் நந்தி பணி செய்த நகர். நந்திவர்மன்கிற ராஜா இந்த ஊரை கவனிச்சுட்டார், புரியுதா? அதனால் நந்தி பணி நந்திவர்மன்கிற ராஜா இந்த ஊரை நிறைய கவனிச்சிருந்திருக்கார் திருமங்கை ஆழ்வார் காலத்துக்கு முன்னாடியே. அவரோட பேர் நிலச்சிருச்சு. ஆனால் நந்திபுரவின் நகர நந்தி பு நந்தி பணி செய்த நகர் நந்திபுரவின் நகரம் நண்டு மனமே. படிக்க முடியுமா? தந்தை மனம் உந்து துயர் நந்த இருள் வந்த விரல் நந்தன் மதலை எந்தை இவன் என்று அமரர் கந்தமலர் கொண்டு தொழ நின்ற நகர்தான். மந்த முழ ஓசை மழையாக எழுகார் மயில்களாடு பொழில் சூழ் நந்தி பணி செய்த நகர் நந்திபுரவின் நகரம் நண்டு மனமே. எண்ணில் நினைவெய்தி இனி இல்லை இறை என்ன முனியாளர் திருவார் பண்ணில் மலை கீதமோடு பாடியவர் ஆடலோடு கூட எழிலார். மண்ணில் இலி மண்ணில் இதுபோல நகர் இல்லையென வானவர்கள் தாம் மலர்தூய் நன்னி உரை இன்ன நகர் நந்திபுரவின் நகரம் நண்டு மனமே.
முதல்ல எண்ணில் எண்ணில் யோஜனை செய்து பார்த்தார்கள் அவர்கள். நினைவு எய்தி ரொம்ப தியானம் செய்து அவர்கள் போய் சேர்கின்ற ஒரு பொருள். எய்தினா அவர்கள் சேர்ந்த பொருள்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? எய்தினா வினை, வினை எச்சம் இல்லை. வினை எய்தி எய்தி அது எய்தி அப்புறம் ஏதோ செய்ய போகிறோம்னு சொல்கிறது தான் வினை எச்சம்னு சொல்லுவோம் இல்லையா? அது வினை எச்சம் இல்லை, அது ஒரு வினை பெயர். போய் சேர்ந்த போய் சேர வேண்டிய இடம்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? எண்ணில் நினைவெய்தி இனி இனி இல்லை இறை என்று, இதற்கு மேலே ஒரு இறை, இதற்கு மேல் ஒரு இறைவன் இல்லை என்று புரிந்து கொண்டார்கள். எண்ணில் நினைவு எய்தி அப்படி நினைவு நினைவு போய் கடைசியாக சேர வேண்டிய இடம் இந்த இறைதான்னு கண்டுபிடிச்சுண்டா அப்படின்னு புரிஞ்சுக்கோ. புரிஞ்சா? எண்ணில் நினைவெய்தி இனிதில்லை இனி இல்லை இறை என்று முனியாளர். முனியாளர்கள்னா நல்ல முனிவர்கள், நல்லா நல்லா எப்போதும் நல்ல விஷயத்தை யோஜனை பண்ணிட்டு இருக்கிறவங்க. முனியாளர் திருவார் பண்ணில் மணிகீதமொடு, திருவார்னா அழகு சேர்ந்தன்னு அர்த்தம். அழகான பண்ணில்னா ராகத்தில் பாடுறா. திருவார் பண்ணில் மலிகீதமொடு பாடி, அவன் இந்த ராக நல்ல அழகான ராகத்தில் பாடுறா பாட்டு. நல்லா புரிஞ்சுவாங்க, நல்லா யோஜனை பண்ணி இவன்தான் கடைசியான இறைவன் என்று அவர்கள் கண்டுபிடித்து கொண்டார்கள் முனிவர்கள். அதற்கு மேலே என்ன பண்ணுறான்? திருவாறு பண்ணில் அழகான ராகத்தில் மலிகீதமுடு ம பண்ணில் மலினா நிறைய நிறைய பலவித ராகத்தில் பாடுறான்னு புரிஞ்சுக்கோ. திருவார் பண்ணில் மலி கீதமுடு பாடி அவர் ஆடலோடு, அவள்லாம் பாடின்னு இருக்கா ஆடின்னு இருக்கா. அப்படி இருக்கிற எழிலார் அழகான மண்ணில் இது போல நகர் இல்லை என பெருமாள் கடைசி பெருமாள் ஊர்லேயும் இது மாதிரி வேற ஊர் இல்லை அப்படின்னு மண்ணில் இது போல நகர் மண்ணில் இது போல நகர் இல்லை என வானவர்கள் தாம் மலர் தூய், வானவர்கள் மலர்களை தூவி கொண்டு என்ன பண்றார்? தூவி நன்னி உரைகின்ற நகர். வானவர்களும் அங்கே இருக்கிறார்கள், அந்த ஊர்லேயே நன்னி உரைகிறார்கள், பெருமாள் மாத்திரம் இல்லை. வானவர்கள் நன்னி உரைகின்ற நகர் நந்திபுர பின்னகரம் நன்னு மனமே. படிக்க முடியுமா? மண்ணில் நினை சரி எண்ணில் நிலை வெய்தி இனி இல்லை இறை என்று முனியாளர் திருவார் பண்ணில் மலி கீதமுடு பாடியவர் ஆடலொடு கூட எழிலார் மண்ணில் இது போல நகரில்லை என வானவர்கள் தாம் மலர் தூய் நன்னி உரைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நன்னு மனமே.